இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நாட்டு வெடிகுண்டு தயாரித்து வெடித்து சோதனை, நான்கு பேர் கைது. காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி இல்லையென்றால் தேர்தலில் தனித்து போட்டி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். மருத்துவர் ராமதாசுடன் இறுதி வரை பயணிப்பேன், பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி பேட்டி. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்தில் நாட்டு வெடிகுண்டுகளை வெடிக்க வைத்து வீடியோ எடுத்த நான்கு ரவுடிகளை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் ஈசிஆர் சாலை அருகே பெரிய குடிநீர் தொட்டி பகுதியில் நேற்று இரவு அடுத்தடுத்து பயங்கர வெடி சத்தம் கேட்டது. வெடி சத்தம் கேட்கும் பொழுதெல்லாம் தென்னந்தோப்பில் இருந்து இளைஞர்கள் கூச்சலிட்டு ஆரவாரம் செய்து கொண்டாடியிருந்தனர். அங்கு சமூக விரோதிகள் அடிக்கடி கூடுவதால் சந்தேகமடைந்த பொதுமக்கள் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் அங்கு சென்று பார்த்தபொழுது அங்கிருந்த ஒரு கும்பல் தப்பி ஓடியது. அங்கு சென்று போலீசார் சோதனை செய்ததில் அங்கிருந்த பழைய கட்டிடத்தின் சுவரில் நூல், கூழாங்கற்கள், கண்ணாடி துகள்கள் மற்றும் வெடிமருந்துகள் சிதறி கிடந்தது. பொதுமக்கள் கொடுத்த அடையாளத்தின்படி அங்கு வந்து சென்றது சின்ன கோட்டக்குப்பம் எம்ஜிஆர் நகரை சேர்ந்த ராயர் மகன் அப்பு என்கிற ஜவகர் என்பது தெரிய வந்தது. பிரபல ரவுடியான அப்பு என்கிற ஜவகர் மீது கோட்டக்குப்பம் மற்றும் புதுவை பகுதியில் நான்கு கொலை வழக்குகள் உள்ளிட்ட ஏழு வழக்குகள் உள்ளது. உடனே கோட்டக்குப்பம் பகுதியில் பதுங்கியிருந்த அப்பு என்கிற ஜவகரை இரவோடு இரவாக பிடித்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தினர். அவரது செல்போனை ஆய்வு செய்த பொழுது போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த வீடியோவில் அப்பு என்கிற ஜவகர் மற்றும் இவனது கூட்டாளிகளான கோட்டக்குப்பம் ரஹ்மத் நகர் பக்கீர் முகமது மகன் அகமது அசைன், அதே பகுதியை சேர்ந்த பிரபல ரவுடி முகமது ஷரீப், லாஸ்பேட்டை லெனின் வீதியை சேர்ந்த சரவணன் என்கிற குட்டி சரவணன் ஆகிய நான்கு பேரும் நேற்று முன்தினம் இரவு தென்னந்தோப்பு பகுதிக்கு சென்று அங்கு நான்கு நாட்டு வெடிகுண்டுகளை அவர்களே தயார் செய்து அதை அங்குள்ள சுவற்றில் வெடிக்க வைத்து அதை வீடியோ பதிவு செய்தது தெரிய வந்தது. நான்கு பேரையும் அதிரடியாக கைது செய்த போலீசார் அவர்களிடத்திலிருந்து இரண்டு வீச்சரிவாள்கள், ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். அப்பு என்கிற ஜவகர் மீது நான்கு கொலை உள்ளிட்ட ஏழு வழக்குகளும், ஆட்டி என்கிற அகமது அசைன் மீது ஒரு கொலை வழக்கு உள்ளிட்ட மூன்று வழக்குகளும், முகமது ஷெரீப் மீது மூன்று அடிதடி வழக்குகளும், சரவணன் என்கிற குட்டி சரவணன் மீது அடிதடி வழக்குகளும் உள்ள நிலையில் பிரபல ரவுடியான அப்பு என்கிற ஜவகர் தலைமையில் வேறு யாரையாவது நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கொலை செய்ய திட்டமிட்டார்களா, அதற்காக நாட்டு வெடிகுண்டை தயாரித்து சுவற்றில் வீசி பயிற்சி பெற்றார்களா, அல்லது நாட்டு வெடிகுண்டை தயாரித்து வேறொரு நபர்களுக்கு கொடுப்பதற்கு அதன் சக்தி என்னவென்று அவர்களுக்கு தெரியப்படுத்த வெடிக்க வைத்து அதனை வீடியோ பதிவு செய்து அனுப்பினார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காரைக்கால் அருகே நிரவி காவல் நிலையத்தில் இருந்த கைதியை வேறு காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர் சரமாரியாக தாக்கியதால் காவலர் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த காவலர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க கைதியின் மனைவி முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் நிரவி காவல் நிலையத்தில் கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு காக்கமொழியை சேர்ந்த பாண்டியன் என்பவர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் இருந்துள்ளார். அன்று இரவு நிரவி காவல் நிலையத்திற்கு வந்த கோட்டுச்சேரி காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர் கைதி பாண்டியனை நிரவி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் உதவியுடன் தாக்கியதாகவும் அந்த தாக்குதலின் பாண்டியன் படுகாயம் அடைந்ததாகவும் பாண்டியன் மனைவி உஷா முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யாவிடம் இன்று புகார் அளித்தார். மேலும் காவலர் தாக்கியது குறித்து சிறைக்கு செல்லும் வழியில் பாண்டியன் தன்னிடம் கூறியதாக உஷா புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பாண்டியன் உறவினர் புருஷோத்தமன் கூறியதாவது: ஒரு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதாகி உள்ள கைதியை வேறு காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர் அத்துமீறி உள்ளே புகுந்து கைதியை தாக்கியது குறித்தும் அதற்கு உதவியாக இருந்த காவல் நிலைய உதவியாளர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யாவிடம் புகார் அளித்ததாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் என்றும் அதிமுக மாநில கழக செயலாளர் அன்பழகனை சந்தித்து வாழ்த்து பெற்ற பாஜக புதிய தலைவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில பாஜக புதிய தலைவராக பொறுப்பேற்றுள்ள முன்னாள் எம்எல்ஏ வி பி ராமலிங்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுக மாநில கழக செயலாளர் அன்பழகனை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அவரைத் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது எங்கள் கூட்டணியின் கட்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சி அமைப்போம். எதிர்க்கட்சியில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. எங்களது தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சி அமைக்கும். வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளது. பென்ஷன் பணம் கூடுதலாக கொடுக்கப்பட்டுள்ளது. இலவச அரிசி வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் எங்களது ஆட்சியை மக்கள் எதிர்பார்க்கின்றனர். முப்பது சீட்டுகளும் நாங்களே பெறுவோம் என கூறினார்.
எங்களுடைய எந்த புதுவையில் எது சென்ட்ரல்ல எந்த ஆட்சி ஆளுகிறதோ அதுதான் புதுவையில் ஆட்சி செய்தால்தான் நீங்கள் நலம் கிடைக்கும் என்று புதுவை மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகையால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாரதிய ஜனதா கட்சி அதிமுக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அவர் ஒரு முப்பது சீட்டையும் நாங்களே வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவோம் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு.
மருத்துவர் ஐயாவோடு இறுதி வரை பயணம் செய்வேன் என பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்துள்ளார். உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருந்த பாமக கௌரவ தலைவர் மணி இன்று தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்தார். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உடல் நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர் ராமதாசோடு இறுதி வரை பயணம் செய்வது என உறுதியாக உள்ளேன். பாமக தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சியாக பேசப்பட்ட நிலையில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள ஒரு குழப்பமான சூழ்நிலை காரணமாக என்னைப் போலவே கட்சியின் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் கடுமையான மன உளைச்சல் உள்ளது.
ஒவ்வொரு நாளும் இரு தரப்பிலிருந்தும் வரக்கூடிய செய்திகள் கட்சியில் அனைவருக்கும் குழப்பத்தையும் வேதனையாகவும் உள்ளது. இந்த நிலை மாற வேண்டும், மீண்டும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்பதுதான் அனைவரின் ஆசையும். இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து பேசினால் தீர்வு ஏற்படும். பாட்டாளி மக்கள் கட்சி பழைய நிலைமைக்கு வர வேண்டும். அதற்கு இருவரும் பேசி நல்ல தீர்வு எட்டப்பட வேண்டும். கொறடா மாற்றுவதற்கு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு மருத்துவர் ஐயாவும் ஒரு கடிதம் கொடுத்துள்ளார். கொறடா தொடர்பாக எந்த பிரச்சனையும் வராது. இன்னும் ஓராண்டு கூட பதவி காலம் இல்லை. இருவரும் பொறுப்பாளர்களை நியமிப்பதும் நீக்குவதும் தீர்வாக அமையாது. குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். மருத்துவர் ஐயா வழியில் எல்லோரும் நடக்க வேண்டும். மருத்துவர் அன்புமணியை கட்சியில் முன்னிலைப்படுத்தி முதல் வேட்பாளர் என அறிவித்துள்ளோம். அன்புமணியை வலிமைப்படுத்தியுள்ளோம். இரு சக்திகளும் ஒன்றாக சேர்ந்தால்தான் வலிமையாக இருக்கும். இல்லையென்றால் நலிவுதான் ஏற்படும் என்றார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயில் புதியதாக கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்து இரண்டே மாதங்கள் ஆன நிலையில் நடைபாதையில் உள்ள டைல்கள் உடைந்தும் தூண்களில் விரிசல் ஏற்பட்டு பெயர்ந்து விழும் அவல நிலையில் உள்ளதாகவும் இதில் மெகா ஊழல் நடைபெற்றுள்ளதால் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உருளையன்பேட்டை தொகுதியில் முன்னாள் பாரதிய பிரதமர் ராஜீவ்காந்தி பெயரில் புதுச்சேரி நகராட்சி பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. முப்பது ஆண்டுகள் ஆனதாலும் போக்குவரத்து அதிகரித்ததாலும் பேருந்து நிலையத்தை முற்றிலுமாக இடித்துவிட்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு மே இரண்டாம் தேதி மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. முகப்பு தோற்றம் மாற்றம், நாற்பத்தி இரண்டு கடைகள் மற்றும் உணவகம், நவீன கழிப்பறை வசதிகள், பயணிகள் ஓய்வறை என நவீனமாக அமைக்கப்பட்டாலும் பேருந்துகள் நிறுத்த போதிய இடமின்றி நெரிசல் ஏற்படுகிறது. அதிக அளவு கடைகள் கட்டப்பட்டதே இதற்கு காரணம் என்கிறார்கள். பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு போதிய வசதிகள் செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் எழுகிறது. குறிப்பாக புதுச்சேரியில் இருந்து நெடுந்தூர பயணங்களான கன்னியாகுமரி, நெல்லை, திருச்செந்தூர், கேரளா மாநிலம் எர்ணாகுளம், புதுச்சேரி மாநிலத்தின் ஒரு பிராந்தியமான மாகே போன்ற பகுதிகளுக்கு புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகள் மற்றும் தமிழ்நாடு அரசின் விரைவு பேருந்துகள் இங்கிருந்து தினசரி இயக்கப்பட்டு வருகிறது. நெடுந்தூர பயணங்களுக்கு இயக்கக்கூடிய பேருந்துகளுக்கு போதிய இடவசதியின்மை, பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகளுக்கு அமர்வதற்கு கூட இருக்கை வசதிகள் இல்லாத ஒரு அவல நிலை காணப்படுகிறது. மேலும் பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வந்து இரண்டே மாதங்களில் ஆங்காங்கே தரைகள் பெயர்ந்து காணப்படுகிறது. மேலும் திறந்த வெளியில் அமைக்கப்பட்டு இருக்கும் இருசக்கர வாகன பாதுகாப்பு இடத்திற்கு மேற்கூரை அமைக்கப்படாததால் வெயிலிலும் மழையிலும் இருசக்கர வாகனங்கள் வீணாகும் அவல நிலையில் உள்ளதால் உடனடியாக மேற்கூரை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயில் கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணியில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி வந்த நிலையில் இன்று காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடன் அவர் பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணியில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் இதேபோல புதுச்சேரியில் ஒன்பதற்கும் மேற்பட்ட இணைப்பு பாலங்கள் கட்டியதிலும் மெகா ஊழல் நடைபெற்று இருப்பதாகவும் உடனடியாக அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடவில்லை என்றால் நீதிமன்றத்தை நாடுவோம் என தெரிவித்தார்.
பொதுப்பணித்துறை ஊழல் என்னாச்சு? நகராட்சியினுடைய நிர்வாகம் என்ன செஞ்சிருக்குது? அந்த துறையினுடைய முதலமைச்சர் என்ன செய்யறாரு? அமைச்சர் என்ன செய்யறாரு? முதலமைச்சர் என்ன செய்யறாரு? ஒட்டு இது கூட்டுக்கொள்ள, ஒட்டுமொத்தமா கூட்டுக்கொள்ள அடிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா இப்ப நான் கூட கேள்விப்பட்டோம், சிபிஐ வந்துக்கிறாங்க புதுச்சேரியிலன்னு சொல்லி. நான் சிபிஐ கேட்டுக்கொள்றேன், இந்த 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 வழக்கை வந்து இந்த இந்த ஊழலை வெளியே கொண்டு வரணும்னு சொன்னா, ஊழல் செஞ்சவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கணும், கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா, அவங்கள சிறையில் தள்ளணும்னு சொன்னா, இதுல வந்து கொள்ளை அடிச்சவங்களை வெளியில கொண்டு வரணும்னு சொன்னா சிபிஐ விசாரணை வைக்கணும்.
புதுச்சேரியில் சிறுவனை கடித்து குதறிய நாயை அரசின் அறிவுறுத்தலின்படி பிடிக்க சென்ற விலங்கு நல ஆர்வலர்கள் மீது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கடுமையாக தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை மேட்டு தெருவில் ஒரு சிறுவனை நாய் ஒன்று கடித்து குதறியதாகவும் அந்த நாயை பிடிக்குமாறு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு புதுச்சேரி நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து நகராட்சி ஆணையர் தேசிய விலங்கு நல ஆணையத்தின் பிரதிநிதியும் வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் அமைப்பின் தலைவர் அசோக் ராஜிடம் இந்த தகவலை தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அசோக் ராஜ் தலைமையிலான தன்னார்வல குழுவினர் அந்த நாயை பிடித்து தனிமைப்படுத்துவதற்காக சம்பந்தப்பட்ட பகுதிக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கிருந்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் ஆதரவாளர்கள் அசோக்ராஜ் உள்ளிட்ட தன்னார்வலர்களை நீங்கள் உணவு வைப்பதால் தான் தெருநாய்களின் தொல்லை அதிகரிப்பதாக கூறி அவர்களை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தன்னார்வலர்கள் அனைவரும் தங்களது வாகனங்களையே அங்கிருந்து விட்டுவிட்டு அவர்களிடமிருந்து தப்பித்து அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளனர். தொடர்ந்து தங்களை தாக்கிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மீது ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் இது சம்பந்தமாக நகராட்சி ஆணையரும் காவல்துறையும் நடவடிக்கை எடுத்து தங்களை போன்ற பொதுநல சேவை செய்பவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் அடுத்து காங்கிரஸ் கட்சி தலைமையில்தான் ஆட்சி, இல்லை என்றால் கூட்டணி இல்லை என்று உறுதியாக இருப்போம், மேலும் தனித்து நிற்போம், தன்மானத்தை காப்போம் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் சூளுரை. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல் காந்தி பிறந்தநாள் விழா மற்றும் இந்திய அரசியலமைப்பை காப்போம் குறித்து ஆலோசனை கூட்டம் நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மேலிட ஊடக பொறுப்பாளர் டாலி சர்மா, மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு இந்திய அரசியல் அமைப்பு காப்பது, புதுச்சேரியில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது உள்ளிட்டவைகளை குறித்து ஆலோசனை செய்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை முன்பு தேர்தலில் போட்டியிட பரிந்துரையின் பேரில் சீட் ஒதுக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோருக்கு யாருக்கு எந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பது குறித்து கணக்கில் எடுத்துக்கொண்டு தனிக்குழு அமைத்து கண்காணித்து வருகின்றனர். எனவே யாரும் எனக்கு இந்த தொகுதியில் சீட் வேண்டும் என்றெல்லாம் கேட்க முடியாது. அது மட்டுமன்றி இந்த தொகுதி நாங்கள் நின்ற தொகுதி, எனவே எங்களுக்கு தான் ஒதுக்க வேண்டும் என்றெல்லாம் கேட்க முடியாது. யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதோ கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு தான் அந்த தொகுதி. மேலும் காங்கிரஸ் கட்சி இருபது தொகுதியில் போட்டியிடுவதால் உறுதியாக இருக்க வேண்டும். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி தலைமையில்தான் ஆட்சி, இல்லாவிட்டால் கூட்டணியே கிடையாது. அதில் நாம் உறுதியாக இருப்போம், தனித்து நிற்போம், தன்மானம் காப்போம் என தெரிவித்தார். மேலும் கூட்டணியில் உள்ள திமுக கட்சியின் மாநில அமைப்பாளர் சிவா கட்சி கூட்டம் ஒன்றில் திமுக இருபது தொகுதிகள் கேட்டு பெறுவோம், இல்லையென்றால் காங்கிரசுடன் கூட்டணி வேண்டாம் என வெளியே வருவோம் என தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் தலைமை இல்லை என்றால் கூட்டணி தனித்து நிற்போம் என பேசியிருப்பது சில மாநிலங்களில் இந்திய கூட்டணியில் பிளவு ஏற்பட்டது போல் புதுச்சேரியிலும் ஏற்படக்கூடும் என தெரிய வருகிறது. புதுச்சேரி பகத்சிங் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா பரிகார வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி நிறைவு விழாவை ஒட்டி சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. ஆஷாட நவராத்திரி காலம் என்பது ஆனி மாதத்தில் சாந்திரமான கால கணித முறையில் ஆஷாட மாதம் தொடங்குகின்ற அமாவாசை முதல் நவமி வரையிலான காலமாகும். ஆஷாட நவராத்திரியை வராகி நவராத்திரி என்று கொண்டாடுவது வழக்கம். அதன்படி புதுச்சேரி பகத்சிங் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா பரிகார வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி தினம்தோறும் நடைபெற்று வருகிறது. ஆஷாட நவராத்திரி நிறைவு விழாவை ஒட்டி வராகி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, குங்குமம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட வராகி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் உள்ள Ramapuram, Thirumurugan golden city, teachers colony ஆகிய பகுதிகளில் கடும் மின் அழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் நுகர்வோர்கள் மின் உபகரணங்களை பயன்படுத்த முடியாமலும் பழுது ஏற்படுவதால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கள ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதியில் புதிய மின் மாற்றி இருநூறு கிலோவாட்ஸில் அமைக்கவும் எல்டி மின் பாதைகளை வலுவூட்டவும் மின்துறைக்கு வேண்டுகோள் விடுத்தார். அதன் அடிப்படையில் மத்திய அரசின் பிரதம மந்திரி ஆர் டி எஸ் எஸ் திட்டத்தின் கீழ் பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி இரண்டு ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய அரசின் அனுமதி பெற்று ஆர் டி எஸ் எஸ் திட்டத்தின் கீழ் பெறப்பட்டது. தற்பொழுது அனுமதி கிடைக்கப்பெற்ற நிலையில் இதற்கான பணியின் தொடக்க விழா ரமாபுரம் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு புதிய மின் மாற்றியை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார்.
இதில் திருபுவனை துணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின் பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இப்பணியின் மூலம் Ramapuram, Thirumurugan golden city, teachers colony ஆகிய பகுதிகளில் உள்ள இருநூறு மின் நுகர்வோர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Puducherry premier league T twenty cricket போட்டி நாளை தொடங்கி வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக புதுச்சேரி பிரீமியர் லீக் தொடரின் நிர்வாக குழு தலைவர் மகேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி பிரீமியர் லீக் தொடரின் நிர்வாக குழு தலைவர் Mahesh, Puducherry premier league T twenty cricket போட்டி நாளை தொடங்கி வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் இதில் புதுச்சேரியை சேர்ந்த ஆறு அணிகள் விளையாட உள்ளதாகவும் தெரிவித்தார். பகல் மற்றும் இரவு என இரண்டு ஆட்டங்கள் தினமும் நடைபெற உள்ளதாக கூறிய அவர், இந்த முறை நிறைய இளைஞர்கள் புதுச்சேரியிலிருந்து இந்த போட்டியில் பங்கேற்க உள்ளதாகவும் பொதுமக்கள் அனைவரும் இந்த போட்டிகளை பார்வையிட இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் கூறினார். மேலும் இந்த ஆண்டு மூன்று மொழிகளில் இந்த போட்டிகள் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பட உள்ளதாகவும் கூறிய அவர், புதுச்சேரி பிரீமியர் லீகில் முதல் முறையாக நடுவரின் தீர்ப்பை எதிர்த்து முறையிடும் டி ஆர் எஸ் முறை பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் அதற்காக பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
அந்த டோர்னமெண்ட் வந்து சிக்ஸ்த்து ஜூலைலேருந்து ஆரம்பித்து இருபத்தேழாந்தேதி ஜூலை வரைக்கும் இந்த டோர்னமெண்ட் நடக்கிறது. இதில் வந்து ஆறு டீமு பத்து மேட்ச்சு நடக்கும். இது வந்து மேட்சஸ் வந்து ரெண்டு மணிக்கு ஒன்று, ஆறு மணிக்கு ஒன்று, நைட் மேட்சும் டே மேட்சும் ரெண்டும் நடக்கிறது. இது ஃபுல்லாக கவர் ஆகிறது வந்து ஸ்டார் ஒன் ஒன் அண்ட் த்ரீல கவர் பண்ணுறாங்க. அது தவிர ஃபேன் கோடில் தமிழ், இங்கிலீஷு, இந்தியாவில் இருக்கிற டாப் கமெண்டேட்டர்ஸ்லாம் இந்த மேட்சுக்கு ஃபுல்லாக ஃபுல் லைவ் கமெண்ட்ரி கொடுக்க போகிறாங்க.
புதுச்சேரி மூலக்குளத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற இறுதி நாள் மண்டல பூஜையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், வழக்கறிஞர் சசிபாலன், அமமுக லாவண்யா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மூலக்குளத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் கடந்த பதினாறாம் தேதி அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாற்பத்தி எட்டாம் நாளான இறுதி நாள் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. காலை முதல் அம்மனுக்கு பல்வேறு திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் மாலை சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், வழக்கறிஞர் சசிபாலன், அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் உட்பட சிறப்பு அழைப்பாளர்கள் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவை வழங்கினர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. மூலக்குளம் பகுதியில் வீதி உலா வந்த சுவாமிக்கு பக்தர்கள் தங்களின் வீட்டு வாசலில் நின்று தீபாராதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகிகள், ஊர் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ வராகி நவராத்திரியினுடைய மூல மந்திர யாகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை மங்கள வராகியினுடைய ஆஷாட நவராத்திரி தினம் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வருகிறது. அதன் நிறைவாக நேற்று நான்காம் தேதி ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை அன்று அதனுடைய நிறைவு நாளை முன்னிட்டு காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ வராகி நவராத்திரியினுடைய மூல மந்திர யாகம் வெகு சிறப்பாக நடைபெற்று ஒன்பது சுமங்கலிக்கு சுவாசினி பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணகுதி கலசாபிஷேகம், மாலை வராகி அம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் சிறப்பு தீப ஆராதனையும், உற்சவர் வராகி அம்மன் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலாவும் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் உபயதாரர் உருவையாறு பழனிவேலு செவ்வந்தி குடும்பத்தினர், சாந்தகுமாரி கேட்ரிங் சர்வீஸ் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருக்காஞ்சி மோகன் மற்றும் ஆலய சிறப்பு அதிகாரி தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நாட்டு வெடிகுண்டு தயாரித்து வெடித்து சோதனை, நான்கு பேர் கைது. காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி இல்லையென்றால் தேர்தலில் தனித்து போட்டி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். மருத்துவர் ராமதாசுடன் இறுதி வரை பயணிப்பேன், பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.